Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
Gujarat மாநிலம் துவாரகா நகரில் முப்பத்து ஏழாயிரம் பெண்கள் கலாச்சார முறைப்படி ஆடை அணிந்து மகாராஷ்டிர திருவிழாவில் பங்கேற்றனர். Gujarat மாநிலத்தில் உள்ள துவாரகா நகரில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கான துவாரகதீஷ் கோவில் இருக்கிறது. இங்கு ஆஹிர் இனத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலாச்சார முறைப்படி ஆடை அணிந்து மகாராஷ்டிர திருவிழாவில் பங்கேற்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மருமகளின் நினைவாக கொண்டாடப்படும் இந்த விழாவை அகில் பாரதிய அஹிராணி மகாராஷ் சங்கத்தன் எனும் அமைப்பினருடன் அகில் பாரதிய யாதவ் சமாஜ் மற்றும் அஹிராணி மகிழா மண்டல் ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தினர். பல்லாயிரக்கணக்கானோர் பங்கு பெற்றதால் நந்தாம் எனும் இந்தியாவின் முன்னணி சிமெண்ட் நிறுவனமான ஏசிசி சிமெண்ட் நிறுவன வளாகத்தில் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் ஒரு மாதத்திற்கு முன்பே தொடங்கிவிட்டன. முப்பத்து ஏழாயிரம் பெண்களில் பெரும்பாலானோர் Gujarat தின் சௌராஷ்டிரா பகுதியைச் சேர்ந்தவர்கள். சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் அஹிர் யாதவ் இன மக்கள் பார்வையாளர்களாக வந்திருந்தனர். சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த ராஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் அனைவரும் பக்தியுடன் உண்ணாவிரதமும் மௌன விரதமும் இருந்து இதில் கலந்து கொண்டனர். பிரமிக்க வைத்த இந்த மகாராஷ்டிர நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் இந்துக்களின் புனித நூலான ஸ்ரீ பகவத்கீதை பரிசாக வழங்கப்பட்டது.